இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வாழ்கிற காலம் கடைசி காலத்தின் துவக்கத்தில் வந்திருக்கிறோம். மழை வர்றதுக்கு முன்னால் தூவானம் வருது பாருங்க, அது மாதிரி கடைசி காலத்தின் துவக்கத்திலே வந்திருக்கிறோம். இப்பதான் எல்லா இடத்துலையும் நீங்க பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் நடக்கும் என்று கர்த்தர் சொன்ன காரியங்கள் ஒவ்வொன்றாக நடத்தப்படுகிறதை பார்க்கிறோம். தேசங்கள் ஒருங்கிணைக்கப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த கடைசி காலத்துல கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். இந்த கடைசி காலத்தின் துவக்கத்துல கர்த்தர் தேசங்கள் முழுவதிலும் பற்றி எரியத்தக்கதாக ஒரு நெருப்பை போட்டு ஒரு எழுப்புதலை கொண்டு வருவார். அதுக்கு பேரு கடைசி கால எழுப்புதல். இந்த எழுப்புதல தான் தேவன் தம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுவார். இப்ப நம்ம 2 அபிஷேகம் தானே சொன்னோம். கர்த்தர் 7 ஆவிகளை பூமிக்கு அனுப்ப போகிறார். 7 அபிஷேகம், 7 விதமான வல்லமை நிறைந்த மனிதர்கள். காலையில சொன்னாங்க, நமக்கு சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? அற்புதங்கள் அடையாளங்களை செய்கிற சக்தி, தீர்க்க தரிசனம் உரைக்கிற ஆவி, 2 தானே கேட்டீங்க. கர்த்தர் பூமி எங்கும் அனுப்பப்படுவதற்கு 7 ஆவிகளை வைத்திருக்கிறார் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 5வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது. அங்கே பார்க்கிறீங்கன்னா அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருக்கிறார். அந்த ஆட்டுக்குட்டிக்கு 7 கொம்பு இருக்குது. அந்த ஆட்டுக்குட்டிக்கு 7 கண்கள் இருக்கிறது. 7 கொம்பு என்பது கர்த்தருடைய 7 விதமான வல்லமை. அதை பற்றி பேசணும்னா மணிக்கணக்கா பேசணும். கர்த்தருக்கு சித்தமான அடுத்த முறை வரும்போது இதை பத்தியெல்லாம் நம்ம தெளிவா பேசலாம், நம்ம தெரிந்து கொள்ளணும். இதெல்லாம் 7 கொம்புகள், 7 கண்கள் வசனத்துல போட்டிருக்கு. இந்த 7 கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்பட போகிற கர்த்தருடைய 7 ஆவிகளாம் என்று எழுதியிருக்கு. அப்படி இருக்கா இல்லையா? ஆவியானவர் ஒருவர் தானே, ஒருவர் தான். அவர் 7 முகங்கள் இருக்கிறது, 7 பரிணாமங்கள் இருக்கிறது, 7 பரிமாணங்கள் இருக்கிறது, 7 விதங்களிலே செயல்படும் ஆற்றல் இருக்கிறது. அதை கர்த்தர் பூமிக்கு அனுப்ப போகிறார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறார். அல்லேலூயா. அதுல 2 தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் 5 இருக்கு. இந்த அபிஷேகம் இறங்கி வரப்போது, அதைத்தான் நாம் எழுப்புதல் என்று சொல்லுகிறோம். எழுப்புதல்ல 7 முகங்கள் இருக்கிறது, 7 விதமான எழுப்புதல் வரப்போகிறது தேசத்துல. அதைத்தான் கர்த்தர் இந்த கடைசி நாட்கள்ல நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். இந்த எழுப்புதல் கண்டிப்பா வந்தே தீரணும். இந்த எழுப்புதல் மூலம் தேவன் தனக்கென்று ஒரு கூட்டத்தை ஆயத்தம் பண்ண போகிறார். இந்த எழுப்புதல் 7 விதமான எழுப்புதல்களாக வரும். கர்த்தர் சித்தமானா நாளைக்கு அதை பற்றி நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரீஃபா சொல்றேன். 7 எழுப்புதல். எழுப்புதல் என்பதை பாருங்களேன், பரிசுத்த ஆவியானவர் நுழைவதில் இருந்து தான் ஆரம்பிக்கிறது. அப்படித்தானே? எழுப்புதல் எங்க ஆரம்பிக்குது? பரிசுத்த ஆவியானவர் ஜனங்களுக்குள்ளே பொழியப்படுவதில் இருந்து தான் ஆரம்பிக்கிறது. 7 எழுப்புதலும் 7 ஆவிகள் அனுப்பப்படுவதற்கு வைக்கப்பட்டிருக்கிற 7 ஆவிகள் பூமிக்கு அனுப்பப்படும்.
அது ஜனங்களை நிரப்பும். எழுப்புதல் பார்த்தா வெளியே ஒரே மாதிரி தெரியும், எழுப்புதல் என்று தெரியும். ஆனா அதுல 7 விதமான ஜனங்கள் எழும்புவாங்க. தீர்க்கதரிசிகள் எழும்புவாங்க, கடைசி கால சுவிசேஷர்கள் எழும்புவாங்க, கடைசி காலத்தில் எழும்ப போகிற பலவான்கள் எழும்புவாங்க, அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்றவங்க எழும்புவாங்க, சாத்தானுக்கு சவால் கொடுக்கிறவங்க எழும்புவாங்க, யுத்த வீரர்கள் எழும்புவாங்க, ஆவிக்குரிய யுத்த வீரர்கள். வேதம் சொல்லுது பாருங்க, எபேசியர் 6:12, மாம்சத்தோடும் அல்ல இரத்தத்தோடும் அல்ல, அதிகாரங்களோடும் துரைத்தனங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்தை செய்கிற ஒரு ஆவி சிம்சோன் மேல் இறங்கின மாதிரி. சிம்சோன் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராட்டான். ஆனா கர்த்தருடைய வல்லமை இறங்கும் போது இதுவரைக்கும் மறைவிடங்களிலே ஒளிந்திருந்து ஜனங்களை வஞ்சித்த பொல்லாத ஆவிகளின் சேனைகளோட நீங்கள் பட்டயத்தை உருவி போராட போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைமுறை எழுப்போம். இது மாதிரி 7 அபிஷேகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுல ஒண்ணுதான் அந்த தீர்க்க தரிசன அபிஷேகம். அப்ப இந்த எழுப்புதல் வரும். இந்த எழுப்புதல் நேரத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் திரளான ஜனங்களை எழுப்புவார். இந்த எழுப்புதல் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணபடி இந்த முறை இந்தியாவிலிருந்து அந்த எழுப்புதல் துவங்க போகிறது. அதான் கர்த்தர் பேசி இருக்கிறார். 1-2 பேர்ட்ட மாத்திரம் இல்ல, பல தீர்க்கதரிசிகளிடத்துல பேசி இருக்கிறார். வெளிநாட்டில் இருக்கவங்ககிட்ட எல்லாம் பேசி இருக்கிறார். இந்தியாவில அந்த எழுப்புதல் துவங்கும். இந்தியாவிலும் அது தென்னிந்தியாவிலிருந்து அந்த எழுப்புதல் துவங்கும். தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலிருந்து இந்த எழுப்புதல் துவங்கும். இந்த எழுப்புதல் துவங்கி உலகம் முழுவதும் வியாபித்து வரும். நீங்க அதுக்கு அடையாளம் பாருங்க. உலகத்துல எங்க போனாலும் தமிழர்கள் இருப்பாங்க. உலகம் முழுவதிலும் கர்த்தர் தமிழர்களை சிதற பண்ணி இருக்கிறார். ஸ்ரீலங்கால ஒரு பிரச்சனை வந்த மாதிரி இருந்தது, தமிழர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். ஒரு பக்கத்துல பார்த்தா கஷ்டம்தான், வேதனை தான். கர்த்தர் தீமையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். தமிழர்களை எங்கும் சிதறி இருக்க பண்ணி இருக்கிறார். ஏன்னா இந்த தமிழ் பேசுகிற ஜனங்கள் உலகம் முழுவதிலும் வியாபித்து பரவி இருக்க, நீங்க எந்த நாட்டுல போனாலும் நீங்க பார்க்கலாம் அவங்கள, உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார்கள். கர்த்தர் இங்கே இந்த நெருப்பை பற்ற வைத்த உடனே அது எங்கெங்கெல்லாம் இந்த இனத்தார் இருக்கிறாங்களோ அவர்களுக்குள்ளெல்லாம் பற்றி பிடிக்க ஆரம்பிக்கும். அந்தந்த தேசங்களில் எழுப்புதலுக்கு கர்த்தர் அவர்களை காரணிகளாக பயன்படுத்துவார். ஒரு இடத்துல தீ வைக்கணும்னா பஞ்சுல பெட்ரோலை முக்கி ஒவ்வொரு இடத்துலையும் தூக்கி போட்டு ஒரு இடத்துல பத்த வச்சேனே, எங்கெல்லாம் பெட்ரோல் இருக்கோ அங்கெல்லாம் எரியுது பாருங்க. அதே போல கர்த்தர். அப்ப இந்த எழுப்புதல் இந்தியாவிலிருந்து புறப்படும். இந்த எழுப்புதல் சும்மா ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் வருவதல்ல. நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, நம்ம வேற நினைத்து கொண்டிருக்கிறோம். என்ன நினைக்கிறோம்? சபையெல்லாம் நிரம்பிருங்க. அப்படியா? 1000 பேர் இருக்கிற சபையில 10,000 பேர் வரும். அப்படியா? தசமபாகம் கொட்டும். ஓ அப்படியா? அதுக்கு இல்ல எழுப்புதல், வேற ஒரு காரணத்துக்கு வருகிறது. கர்த்தர் இந்த எழுப்புதல்ல 7 விதமான எழுப்புதல்களை கொண்டு வருகிறார்.